ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பெஸ்ட்டு கேமிங் அப்ளிகேஷன் M P L. வீட்டிலேருந்து ஃப்ரீயாக மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு இது இது ஒரு பெஸ்ட்டு அப்ளிகேஷன். அது மட்டும் இல்லாமல் இதில் எக்கச்சக்க கேம்ஸ் இருக்குது. இதில் இருக்கிற கேம் எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் விளையாடுறதுக்கு. அதனால் இதில் நம்ம ஈஸியாக ஒரு நாளைக்கு ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் கேம் மட்டுமே விளையாடி செல்ஃபாக ஏர்ன் பண்ண முடியும். இந்த கேமோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இந்த வீடியோக்கு கீழே இருக்கும். நீங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இதோட ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் கொடு மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் அப்ளை சைன்அப் கோடு அது இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதில் நீங்கள் மேலே இருக்கிறதுல referral code என்னோடய ஐடி வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே பத்து ரூபா கிடைக்கும் லாகின் ஆனதும். அதை கொடுத்ததுக்கப்புறம் கெட் ஓடிபி அண்ட் லாகின் அந்த இது இருக்கும், அதை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்ததும் உங்கள் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதில் என்டர் பண்ணி வெரிஃபை லாகின் ஓடிபி கொடுத்தீங்கன்னா இது ஓகே ஆயிரும். ஓகே ஆன உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பத்து ரூபா வந்து ஆட் ஆயிரும். இதில் எல்லா கேமுமே இருக்குது. எல்லாமே நமக்கு தெரிஞ்ச நம்ம விளையாடின கேமாக தான் இருக்கும், எதுவுமே புதுசாக இருக்காது. அது போக நீங்கள் இதில் வந்து புது யூஸராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கேமுமே அஞ்சு அஞ்சு வாட்டி ஃப்ரீயாக தருவாங்க. அது மூலமாக நீங்கள் அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம், அதிகமாகவே ஏர்ன் பண்ணலாம். அந்த அமௌண்ட்டை வச்சு கூட நீங்கள் நிறைய கேம் ப்ளே பண்ணி நிறைய அமௌண்ட் வின் பண்ணலாம். ஃபேண்டசி ப்ளே பண்ணுறதுக்கு கூட இது ஒரு பெஸ்ட் ஆப் தான். அது போக இதில் கிரிக்கெட் வந்து ட்ரேட் பண்ணலாம். எந்த டீம் வின் ஆகும் லாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ட்ரேட் கூட பண்ணிக்கிடலாம். நம்ம வின் பண்ண அமௌண்ட்டை ஈஸியாக கூகுள் பே, அமேசான் பே, அப்புறம் பேங்க் அக்கௌண்ட் இதில் எது வேணும்னாலும் நம்ம ஈஸியாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு ரூபாயிலிருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் ஒரு நாளைக்கு வித்ட்ரா பண்ணிடலாம். நம்ம நீங்கள் வித்ட்ரா பண்ண அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும் குயிக்காக. இதில் டெபாசிட் பண்ணுறதும் நம்ம ஜிபே, அமேசான் பே, அப்புறம் பேடிஎம் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து கூட டேரெக்டாக பண்ணிக்கலாம். எல்லாமே குயிக்காக இதில் ட்ரான்சாக்ஷன் ஆகும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆப் மூலம் நிறையா அமௌண்ட் ஏர்ன் பண்ணுங்கள். இதில் இருக்கிற ஒரு ஒரு கேமையும் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, thank you.